யாழ்ப்பாணம் உரும்பராயை பிறப்பிடமாகவும் கல்வியும் காட்டை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நல்லையா சிவலோகநாதன் அவர்கள் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நல்லையா மனோன்மணி தம்பதிகளின் இளைய மகனும், காலம் சென்றவர்களான கந்தையா சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், தெய்வராணி அவர்களின் அன்பு கணவரும், வினோஜா அவர்களின் அன்பு தந்தையும், யசோதர் அவர்களின் பாசமிகு மாமனாரும், ஹஷ்விகா அவர்களின் அன்பு பேரனும், சண்முகநாதன், காலம் சென்ற நாகேஸ்வரி மற்றும் பரமேஸ்வரி, சிவனேஸ்வரி, ஜெகநாதன் நாதன், பூலோகநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், தங்கராணி, விஜயராணி, புஷ்பராணி, பகிரதன், கோமளராணி ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.